இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முருகப்பெருமானோட மிக அற்புத மந்திரமான பாம்பன் சுவாமிகள் நமக்கு வழங்கிய சஸ்திரபந்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். sathrabandam முதல்ல முருகப்பெருமானோட வேலை பற்றின ஒரு புகழ்ந்து பாடிய ஒரு பாட்டு தான். சஸ்திரபந்தத்தை வரிசைப்படுத்தி எழுதணும்னா நமக்கு ஒரு வேல் வடிவம் தோன்றும். ஆஹ் இந்த பாட் பாடலை நம்ம பாராயணம் செய்யும் போது தினசரி காலையில முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சு நம்ம பாராயணம் செய்யும் போது நமக்கு வந்து வியாபாரம், தொழில் முன்னேற்றம், பதவி, ஆஹ் வருமான உயர்வு, ஆஹ் அதே மாதிரி நேர்மறை எண்ணங்களை அதிகமா கொண்டு வர்றது, எதிர்மறை எண்ணங்களை நமக்கிட்ட இருந்து நீக்கிறது, குழப்பங்கள் ஆஹ் நிறைந்த மனநிலையை மாத்தி தெளிவை கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பல விஷயங்களை முருகப்பெருமான் நமக்கு அருள்வாரு. ஆஹ் நமக்கு முருகப்பெருமானை வழிபடும் போதே முருகனுக்கு முன்னாடி அந்த வேல் வந்து நம்மளை காக்கும்னு கூட ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மந்திரத்தை தினசரி இருபத்தி ஏழு முறை நீங்க தொடர்ந்து பாராயணம் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு முன்னேற்றம் தெரியும். இது வந்து பாம்பன் சுவாமிகள் பல பாட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. முருகனை பத்தி போற்றி அவர் பாடிய பாடல்கள் எண்ணற்ற பாடல்கள் இருக்கு. அந்த வரிசையில சித்திரகவி வடிவுல பாடியதுதான் sathrabandam நமக்கு பாடியிருக்காங்க. இதுல வந்து இதை படி படிப்பவர்களை வந்து கவசம் போல் இருந்து காப்பார் அப்படிங்கிறது நமக்கு வந்து அஹ் முருகன் காப்பாருங்கிறது நமக்கு இதை பாடும்போது நமக்கு தெரியும். இதற்கான பொருள் வந்து அந்த சஸ்திரபந்த பந்தத்துக்கான பொருள் வந்து தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேரின்பம் எனும் அனுபவத்திற்கு தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளானவனே, என்னுடைய மனதில் நிறைந்திருக்கும் தேவையில் அல்லவைகளையும் பெரிய ஆவணங்கள் பந்தங்கள் ஒளிய ஞானமும் புகழுமுள்ள பரமான்மாவே வந்தருள்க. உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும். இதுதான் இதோட பொருள். இதை வந்து தினசரி நம்பிக்கையோட மன தூய்மையோட இதை வழிபட்டாலே நம்ம முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சஸ்திரபந்தத்தை நீங்க வேல் வடிவுல ஒரு சின்ன பே போட்டோவை கூட கிடைக்குது, அந்த மாதிரி கூட வாங்கி வச்சு நீங்க அதுக்கும் பூஜை பண்ணி நீங்க வழிபடலாம். உங்க வியாபாரம் நடக்கிற இடத்துல இந்த சஸ்திரபந்தத்தை வச்சு வழிபட்டா கூட உங்களுக்கு வந்து பல முன்னேற்றங்கள் தெரியும். வியாபாரத்துல பல முன்னேற்றங்கள் தெரியறத கண்கூடாவே பார்க்கலாம். ஆஹ் அதே மாதிரி வீட்டுல வச்சு வழிபட்டீங்கனாலும் உங்க குடும்பத்துல முன்னேற்றம் எல்லாமே நல்லபடியா கிடைக்கும். இத மனநம்பிக்கையோட மன தூய்மையோட வழிபட்டு பாருங்க. ஒரு ரொம்பலாம் செலவு பண்ண வேணாம். ஒரு விளக்கு மட்டும் ஏத்தியே உங்களால முடிஞ்ச ஆஹ் ஒரு பூவை போட்டு முருகனை தினசரி மனதார நினைச்சு இதை வழிபட்டாலே நல்லபடியா இருக்கும், செல்வ முன்னேற்றம் இருக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.